அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொழுகையில் சூராக்களை வரிசை முறைப்படித்தான் ஓத வேண்டுமா என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில், அதாவது நபிகளார் மரணிக்கும் வரை நாம் இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய புத்தக வடிவிலான சூராக்களை வரிசைப்படுத்தி தொகுக்கப்பட்ட இது போன்ற குர்ஆனுடைய வடிவம் என்பது இல்லவே இல்லை. குர்ஆன் முழுமையாக எழுதி வைக்கப்பட்டிருந்தது, தனித்தனியாக இருந்ததே தவிர இந்த வரிசை முறைப்படி சூறாக்கள் இல்லை. மேலும் அல்லாஹ் இந்த வரிசை முறைப்படி குர்ஆனை அருளவும் இல்லை. தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், நாம் இப்பொழுது வைத்திருக்கக்கூடிய குர்ஆனில் தொன்னூற்று ஆறாவது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா முதலில் அருளப்பட்டது என்பதை பலர் அறிந்திருக்கிறோம். அன்பானவர்களே, எனவே வரிசை முறைப்படித்தான் சூறாக்களை ஓத வேண்டும் என்று அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ கட்டளையிடவில்லை. தொழுகையில் உங்களால் இயன்றதை குர்ஆனிலிருந்து ஓதுங்கள், இதுதான் இறை கட்டளை. அல்லாஹ் திருக்குரானுடைய எழுபத்து மூன்றாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்திலே சொல்லுகிறான், ஃபக்ரஹு மா தயஸ்ஸர மின்ஹு, அதிலிருந்து உங்களால் இயன்றதை ஓதுங்கள், இதுதான் இறை கட்டளை. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி வரிசை முறைப்படி ஓத வேண்டும் என்று கற்றுத்தரவும் இல்லை. அவர்களே தொழுகையில் இரண்டாவது சூறாவை ஓதிவிட்டு மூன்றாவது சூரா, சில சந்தர்ப்பங்களில் நான்காவது சூறாவை ஓதிவிட்டு மூன்றாவது சூறாவை எல்லாம் ஓதியிருக்கிறார்கள். ஒரே சூறாவை இரண்டாக பிரித்து ஓதியிருக்கிறார்கள். ஒரே சூறாவை முதல் ரக்காத்திலும் இரண்டாவது ரக்காத்திலும் ஓதியிருக்கிறார்கள். இது போன்ற விஷயங்களிலிருந்து இவர்கள் சொல்லக்கூடிய குர்ஆனுடைய சூறாக்களை வரிசை முறைப்படித்தான் தொழுகையில் ஓத வேண்டும் என்ற கருத்து தவறு என்பதை விளங்கிக் கொள்ளலாம். நாம் இந்த பதில்களில் சொல்லக்கூடிய ஹதீசுகளுடைய ஆதாரங்களை எழுத்து வடிவில் தேவைப்படுவோர் நம்மை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அவ்வப்பொழுது நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். எனவே தொழுகையில் சூறாக்களை வரிசையாகத்தான் ஓத வேண்டும் என்பது தவறான கருத்து. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.